பழைய ஓய்வூதியம் திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் கோரிக்கை முழங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்துவிட்டு தற்போது தொடர்ந்து மௌனம் காத்து வருவதாகவும், இதனால் அரசு ஊழியர்களின் சமூக பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாகவும், எனவே தமிழக அரசு தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் ஒற்றை கோரிக்கையான புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் எனும் ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில மகளிர் பிரிவு செயலாளர் சுபாஷினி பேசினார்.
முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் மாநில மகளிர் பிரிவு செயலாளர் தோழர் சுபாஷினி. எங்களுடைய ஒற்றை கோரிக்கை வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் தமிழக அரசு. அவர் தேர்வில் வந்து தேர்தல் வந்து அவர் வந்து கோரிக்கை கொடுத்தாங்க.
தேர்தல்.
நீ நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் பழைய ஓய்வூதிய முறையை அமுல்படுத்துவோம் என்று. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து இதை போராடுறோம். இந்த போராட்டமானது எங்களுக்கு மட்டுமல்ல, எதிர்கால சந்ததியருக்கும் அரசு பள்ளியில் வரக்கூ அடுத்த சந்ததியருக்கும் பயன்படும் என்ற விதமாகத்தான் எங்களது போராட்டத்தை தொடங்கியுள்ளோம். இது எங்களுடைய மனக்குமுறல். ஸோ இந்த மனக்குமுறல் அவருக்கு கேட்டு எங்களுக்கு வழிவகை வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டம் தொடங்கப்படுகிறது. இது அடுத்தடுத்த கட்ட நிலைக்கு செல்லும். T N P G T A state women's.